ஹாய் எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my kitchen recipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியான மெத்தடில் மட்டன் போன் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கட் பண்ணி வச்சுக்கோங்க, பொடியாக கட் பண்ணது. அப்புறம் ஒரு நாலஞ்சு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா, பெருசாக இருந்தால் ரெண்டு, சின்னதாக இருந்தால் மூணு போதும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நான் வந்து பச்சையாக பச்சையாக சமைச்சு காமிக்கிறேன். எல்லாமே வணக்காமல் பச்சையாக செஞ்சு காமிச்சிருக்கிறேன். வேணும்னா நீங்கள் வணக்கி போடுறதா இருந்தாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறதுனால சூப்பு டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு குழந்தைங்க காரமாக சாப்பிட வேணான்னாக்கா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கனால அதிலே காரம் வந்துடும். கொத்தமல்லி தூள் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லை, ரெண்டு டீஸ்பூன். கொத்தமல்லி தூள் போடுறதுனால கொஞ்சம் சூப்பு கெட்டியாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து மிளகுத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் பட்டைக்கிராம் தூள் உங்களுக்கு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒரு கால் கால் பிஞ்ச் இந்த அளவு போட்டுக்கோங்க, போதும். இப்போ நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்ச ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டன் போன் சேர்த்திக்கலாம். இதில் போ கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கக்கா, தண்ணி ஊற்றினோடனே சூப் கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு ச உப்பு சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து இந்த சூப்பை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு அடுப்பில் வச்சு ஒரு நாலஞ்சு விசில் வந்த பின்னாடி கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்குனா சுவையான மட்டன் போன் சூப்ஸ் தயாருங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன்.
கடைசியாக கொஞ்சம் கொ நறுக்கிய கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பரிமாறுங்க. சூப்பரான சுவையான ஹெல்த்தியான மட்டன் போன் சூப் தயாருங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, ஃபேமிலிங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ இன்னும் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.